Welcome to cooking bazaar. இன்னைக்கு எங்களோட கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிட்டு தண்ணியை அப்படியே பிடுங்கி விட்டு ரொட்டேஷனில் செடிக்கு மாற்றிட்டு அப்படியே மே தண்ணி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். மே தண்ணியை விட்டுருவோம். ஆனால் இன்றைக்கி வந்து கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு, இது சித்திரை மாதம் வருதா, கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி திருப்பியும் மீனை அங்கே கொண்டு போவோம். அதனால நாங்கள் இன்றைக்கி வந்து இங்கே இந்த பாண்டில் இந்த மீனெல்லாம் விட்டுட்டு அங்கே வேலை நடக்கும் க்ளீன் பண்ணுறதுக்காக. பண்ணிவிட்டு மீன் ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்னதாக இவ்வளோ பெருசாக போட்டுருந்தோம். நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாமே அது நல்லா சாப்பிடும். இப்போ அந்த மீனுக்கு வந்து அது சாப்பிட்டுட்டு ஒரு ஒரு மீன் வந்து புள்ள மாதிரி வளர்ந்து கிடக்கு. இத்தத்தை பெருசுக்கு வெள்ளை வெள்ளையர்னு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. அதை கொண்டாந்து இங்கே மாற்றிக்கிட்டு இருக்கோம்.
என்ன தானே இருக்கு.
ஓப்பன் பண்ணுங்கண்ணா.
ஆ, துணி எடுத்து விடு வாட்டி. ம், கையெல்லாம்
எடுத்துட்டு இந்த அள்ளியை காட்டி கிலோ இருக்கும்,
நாலு கிலோ இருக்கும்.
கூட இருக்கும், நாலு கிலோவுக்கு மேலே இருக்காது. அப்படியே தூக்கி ம் இந்த மீனெல்லாம் ஒயிட் சார்க்கு நம்ம வந்து காட்டுக்கலாம். கூடிய நோக்கி சிலேப்பி மீன். இது வந்து இங்கேயே குஞ்சு பொரித்து வளர்ந்தது. ரெண்டு மூணு முட்டம் நிறையா வந்துட்டு இங்கே பாருங்க, சிலேப்பி குஞ்சு பொரித்து நிறையா இது வரும். இதை எடுத்து கொண்டு போய் போடுங்க பாட்டி, அங்கேயே அங்கேயே போடுங்க. ஆனால் அந்த குட்டையில் கொஞ்சம் இந்த மீன் போட போகிறோம். அது பாசி ராகேஷ் உடுத்திட்டு இருப்பானே பார்த்தீங்கன்னா கூட கணக்கில் வந்துட்டு இங்கே பெருத்து. அதனால தான் இப்போ இவ்வளோத்தையும் அள்ளி மாற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த தொட்டியே தாங்காது போல இருக்குது. அள்ளுங்க, அப்படியே அப்படியே அரிச்சு அள்ளுங்க, அரிச்சு அள்ளுங்க. பொறிக்க பொறிக்க பெருத்து விட்டு திராசை எடுத்து வெயிட் வச்சிருவோம்.
ஏய் சின்ன கீழே அப்படி பானிபூரி வெளியா கூப்பிட்டு வா.
வெயிட் வச்சு பார்ப்போமா?
ம் ம்.
திராசை எடுத்துட்டு வந்து பத்து கிலோ தாண்டி இருக்குமோ?
கூட தான் இருக்கும்.
ஒரு கிலோவில் போட்டது பத்து கிலோ பெருத்து கிடக்கு. விட்டுருங்க விட்டுருங்க.
மயிலை வந்து எவ்வளோ நேரம் கிடந்தாலும் இது ஒன்றும் ஆகாது, தண்ணி இல்லாமல் மணிக்கணக்கில். மயிலை வந்து அரை கிலோ ஒரு கிலோவில் போட்டான். இப்போ பத்து கிலோவை தாண்டிட்டு தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு சாப்பிட்டுட்டு சூப்பராக வளர்ந்துருக்கு. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக. இந்த மயிலை வந்து இப்போ ஒரு அரை நேரம் கிடந்தாலும் தண்ணி இல்லாமல் அது உயிரோட கிடக்கும், நல்லா கிடக்கும். அதனால தான் லாஸ்ட்டாக இதை பிடிச்சிருக்கோம். எங்கள் சிட்டான் தினம் பார்த்து குளத்திக்கிட்டு கிடப்பான். இப்போ ராசி ஆகிட்டியா, ஃப்ரெண்ட் ஆகிட்டியா, விட்டுருங்க. அப்படியே ஒரு பிரியாணி போட போகிறேன். கொஞ்சம் கெஸ்ட்டும் பசங்கள்லாம் வந்திருக்காங்க, பிரியாணி போட போகிறேன். தக்காளி பழம் ஒரு ஒரு கிலோவை அரைச்சி ஜாமுக்கு இதை ஊற்றிருக்காங்க. இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம சுகர் போட்டுற வேண்டியது. பட்டை, கிராம்பு, ஒரு இலை போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு ஆஃப் வேக்காடு சீரக சம்பா அரிசி வெந்திருக்கு. இதை அப்படியே வடித்து நம்ம பொல பொலன்னு வச்சுக்கிட்டு கறி வெந்ததும் மேலே கொட்டி அம்மா போகிறோம். அது அரை வேக்காட்டில் நம்ம வடிச்சிடணும். ஒரு கல் உப்பு, திராட்சை, முந்திரி வந்து லாஸ்ட்டாக போடணும். சாப்பிடும் போது எலுமிச்சம்பழம் நிறையா புழிஞ்சு விட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் சீரணமும் ஆகும், புளிப்பாக இனிப்பாக நல்லாயிருக்கும். முந்திரி கொஞ்சம் போட்டாச்சு. அவ்வளவுதான், நம்மளோட ஜாம் பிரியாணிக்கு ரெடி ஆகிடுச்சு. அப்படியே பாத்திரத்தில் மாற்றி வச்சுருவோம். சாப்பிடணும். நம்ம வடித்ததை இப்படி பாத்திரத்தில் கொட்டி ஆற வச்சிடணும், இல்லைன்னா பிரியாணி குழவா. ஒரு ஸ்பூனு நெய், இப்படியே நல்லா ஆயில். நாங்கள் சும்மா பட்டை, கிராம்பு, வெங்காயம். வெங்காயம் நல்லா அதுலேயே ஒரு புடி புதினா. கறிக்கு தேவையான கறி மசாலா, தனி மிளகாத்தூள், இது பட்டை கிராம்பு அடித்தது, இதை நல்லா இஞ்சி சாந்து பேஸ்ட்டு, மஞ்சள் எலுமிச்சைப்பழம் போட்டு அடித்து வச்சது, அதனால் அந்த கலர் அப்படி இருக்கும். தயிர் ஒரு சின்ன கப்பு, எலுமிச்சம்பழம் ஒரு மூடி புழிஞ்சு வச்சுருக்கேன். அப்படியே மூடி வச்சுருவோம், வேகட்டும். ஒரு ஸ்பூனு மிளகு, அரை கிலோ தக்காளி அரைச்சிக்கிட்டு வர போகிறோம். இதுலேயே தக்காளி, பச்சை மிளகாய், மிளகு அரைச்சாச்சு. நல்லா தலை தலைன்னு வந்துருச்சு. இதில் நம்ம வடித்து வச்ச சாதத்தை அப்படியே இதில் லைட்டாக அந்த மேலே இருக்க தண்ணியை இந்த ரைஸில் அப்படியே பண்ணிவிட்டு அவ்வளோதான். அப்படியே தம்மில் சிம்மில் போட்டுற வேண்டியதுதான். தண்ணியை ஒன்று மேலே தூக்கி வெயிட் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பொல பொல பொலன்னு வந்துட்டு இது கூடவே மல்லித்தழை, நெய் வாசனைக்கு. இதுதான் சாப்பிடும் போது சர்வ் பண்ண வேண்டியதுதான். சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த பாசி எல்லாம் மீன் வந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும், அதனால் ரொம்ப பாசி இருக்காது. இப்போ நம்ம ஓரளவு க்ளீன் பண்ணிவிட்டு விட்டோம்னா இது ஒரு பாண்டு மாதிரி, நம்ம ஒரு குளம் எப்படி தண்ணி கிடக்குமோ அந்த மாதிரி அழகாக மீன் பழகிக்கிட்டு கிடக்கும். வாட்ரு வந்து ரொட்டேஷனில் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இப்போ வந்து கம்ப்ளீட் க்ளீனிங் ஒர்க்கு முடிஞ்சிட்டு இப்போ மறுபடியும் தண்ணி விட போகிறோம். சுத்தம் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் போட்டு இப்போ மீனெல்லாம் கொண்டு போய் அந்த பாண்டில் மாற்றி திருப்பியும் நம்ம எல்லாமே அதுக்கு உப்பு உப்பு மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணியாச்சு. மீனை கொண்டாந்து திருப்பியும் இந்த பாண்டில் விட்டாச்சு.